தலவாழ இலை போட்டு அவங்கள நிற்க வைக்குமாறு வேண்டுகிறோம். அப்பா அம்மாவை தலவாழ இலையில நிற்கிற மாதிரி வேண்டிக்கிறோம். மஞ்சள், சந்தனம் போன்ற அவருடைய பாதத்துல பஞ்சாமிர்தம், பால், இளநீர், சந்தனம் ஒவ்வொரு பொருளாக கரைச்சி கரைச்சி அப்படி ஊற்றணும். பாதத்துக்கு அபிஷேகம் பண்ணுங்க. இளநீர், பழவர்க்க கனி, பன்னீர் இதெல்லாம் ஊற்றி அபிஷேகம் செய்து ரங்கமா காப்பு போட்டு அப்பா இருக்காங்க. அம்மா கம்மல் எல்லா ஜடவெல்ல மல்லிகை மலர் மஞ்சள் நிறைய பூசி பொட்டு நிறைந்து வைத்து கையில் கண்ணாடி வளையல், தங்க வளையல், ஒட்டியானங்கள், நிலாப்பரி போன்ற எல்லா உபகரணங்கள் எல்லாம் தேவையாம் அணிவித்து அப்பா அம்மா மாத்திக்கிற மாதிரி நினச்சிக்கிங்க. அவங்க அப்பா அம்மா மாலையை மாத்துற மாதிரி மாற்றி மன சந்தோஷத்தோட எங்களை ஏற்றுக்குங்க. எந்த ஒரு குறை இருந்தாலும் நிறையாக ஏற்று எங்களுக்கு இந்த லோகத்திலே வாழ்வு கொடுத்த தாய் தந்தையார் முதலில் வாழ்நாளையிலே எல்லோருமே மனம் நிறைவு இருக்கும். ஆனால் மனதால நான் பேசியிருப்பேன், என்னை மன்னித்து எங்களை அருள் புரிய வேண்டும் அம்மா. தம்பி உறவுகள் எல்லாம் கொடுத்ததெல்லாம் தாய் வழி தந்தை வழிதான். நீங்கள்தான் இந்த வழி. அம்மா அப்பா, நீங்கள் எங்களுக்கு, நாங்கள் இன்னும் ஏழு ஏழு ஜென்மங்கள் எடுத்தாலும் இந்த பிறவி கடனை நாங்கள் எப்போதப்பா தீர்ப்பது, எப்போதப்பா தீர்ப்பது? அம்மா அப்பா அருளை அருள் கொடுக்கும் அம்மா அப்பா, இந்த ஜீவ சுடரொளியாக நாங்கள் இனிமேல் எந்த காரணத்தினாலும் உங்களை பேசுவதோ மாறுவதோ மறப்பதோ எல்லளவு கூட நாங்கள் நினைப்பந்து பாருங்க. ரெண்டு கையும் சேர்த்தனா ஒரு நிலா மாதிரி தெரியணும். பாருங்க, தெரியுதா தெரியலையம்மா? தெரியும் பாருங்க. அதுக்கு இசை கொடுக்கணும். என்ன தெரியுது?
தெரியுதுங்களாம்மா? தெரியல. நல்லா இப்படி வச்சுங்க. இப்படி வச்சு பார்த்தா நிலா மாதிரி, அரை வட்ட மாதிரி அப்படியே தெரியணும். ஓம் ஸ்ரீ பாலா. தெரியுதாமா? ஓம் சக்தி, ஓம் சக்தி. ஜெகதாம்பிக ஜெகசித்யம் பிரம்ம சர்வாகாரிய ஜெகதாம்பிக பரமேஸ்வரி பரிபூர்ண சர்வ பிரதிவித்யார்த்தம் லக்ஷ்மி பிரதிவித்யே நமோ நமங்கலம். கவனிங்க, இப்பொழுது அமர்ந்திருக்கவங்களுக்கு எல்லாம் நைவேத்தியம் வருது. சாதம் உட்கார்ந்த இடத்துலயே அன்னம் படைச்சிடலாம். மூன்று முறை விளக்கிட்டீங்களா? அந்த மஞ்சள் குங்குமத்தை அப்படியே பேக் பண்ணுங்க. மஞ்சள் குங்குமத்தெல்லாம் பேக் பண்ணிங்க. அதெல்லாம் கொண்டு போய் தினமும் வச்சுக்கலாம். இருக்கக்கூடிய குங்குமத்தை எல்லாம் போட்டு வச்சுக்கலாம். கண்ணா, சரி. எல்லாம் போடுங்க, பேக் பண்ணிக்கங்க. அந்த தீர்த்தத்தை மட்டும் விட்டுட்டு அந்த வெத்தலை பாக்கு மேல தட்சணையை வைங்க.